මෙවර ජාතික නිදහස් දිනය වෙනුවෙන් බන්ධනාගාර රැඳවියන් දෙසිය අසූ පස් දෙනෙකුට මෙම විශේෂ රාජ්‍ය සමාව පොදු ලබා තිබෙනවා.
இம்முறை தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகள் இருநூற்று எண்பத்தி ஐந்து பேருக்கு விசேட அரச பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම මෙහිදී කාන්තා රැඳවියන් හය දෙනෙකුත් පිරිමි රැඳවියන් දෙසිය හැත්ත නව දෙනෙකුත් මෙම දෙසිය අසූ පහට අන්තර්ගත වෙලා තියෙනවා.
ஆறு பெண் கைதிகளும் இருநூற்று எழுபத்தி ஒன்பது ஆண் கைதிகளும் அவர்களில் உள்ளடங்குகின்றனர்.
දිවා කාලයට පෙර ආතුව සියලුම බන්ධනාගාර ආයතන වලින් මෙම පිරිස මුදා හැරීමට මේ වන විටත් කටයුතු සංවිධානය කරලා තිබෙනවා.
சிறைச்சாலைகளிலிருந்து பகல் வேளைக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். வாரியபொல சிறைச்சாலையிலிருந்து அதிகளவிலான கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அங்கு முப்பத்தி மூன்று பேரும், மகர சிறைச்சாலையிலிருந்து முப்பத்தோரு பேரும், அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து இருபத்தி இரண்டு பேரும், வெளிக்கடையிலிருந்து பதினைந்து பேரும், இவ்வாறு இருநூற்று எண்பத்தி ஐந்து பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
වැඩිම ප්‍රමාණයක් නිදහස් වීම සිදු වන්නේ වාරියපොළ බන්ධනාගාරයෙන්. එම අගය රැඳවියන් තිස් තුන් දෙනෙකු, මහර බන්ධනාගාරයෙන් රැඳවියන් තිස් එක් දෙනෙකුත්, අනුරාධපුර බන්ධනාගාරයෙන් රැඳවියන් විසි දෙදෙනෙකුත්, වැලිකඩ බන්ධනාගාරයෙන් රැඳවියන් පහළොස් දෙනෙකුත් ලෙස මෙම රැඳවියන් දෙසිය අසූ පස් දෙනා අන්තර්ගත වෙලා තිබෙනවා.
சிறை கைதிகளை திறந்த வெளியில் பார்வையிட சிறைச்சாலை திணைக்களம் அனுமதி வழங்கியிருந்தது. கைதிகளின் உறவினர்கள் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை சிறை கைதிகளுக்கு வழங்குவதற்கும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
හැත්තෑ හත් වන නිදහස් දිනයට සමගාමීව විශේෂ අමුත්තන් පෙනීමේ වැඩසටහනක් බන්ධනාගාර රැඳවියන් ලබා තිබෙනවා.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு இணைவாக சிறை கைதிகளை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திறந்த வெளியில் கைதிகளை பார்வையிடுவதற்கான அனுமதி காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை வழங்கப்பட்டிருந்தது.
මේ ඕපන් විසිට් කියලා අපි හඳුන්වනවා. උදෑසන අටේ සිට සවස හතර වන බන්ධනාගාර සිරකරුවන්ගේ ඥාතීන් හට ඔවුන් බැලීම සඳහා මේ අවස්ථාවක් ලබා දී තිබෙනවා.
கைதிகளின் உறவினர்கள் கைதிகளுக்கான உணவுப் பொதியொன்றை, சுகாதார நல பொருட்களை வழங்கவும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
வெலிக்கட சிறைச்சாலையிலிருந்து பதினைந்து ஆண் கைதிகளும் ஒரு பெண் கைதியும் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டனர். களுத்துறை சிறைச்சாலையின் அத்தியட்சகர் வசந்தகுமார தலைமையில் பத்தொன்பது கைதிகளுக்கு இன்றைய தினம் விடுதலை வழங்கப்பட்டது. போகம்பர சிறைச்சாலையிலிருந்தும் பதினேழு சிறை கைதிகளுக்கும் விடுதலை கிடைக்கப்பெற்றுள்ளது. புலனறுவை சிறைச்சாலையிலிருந்து ஐந்து கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். காலி சிறைச்சாலையிலிருந்து ஒன்பது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சிறைச்சாலையின் பிரதம சிறை காவலர் நாமல் எதிரிசிங்க இதன்போது இணைந்திருந்தார். மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து பதினாறு கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சிறைச்சாலை அத்தியட்சகர் என் பிரபாகரன் இதன்போது இணைந்திருந்தார். திருகோணமலை சிறைச்சாலையில் சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறை கைதிகள் நான்கு பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறை கைதிகள் இரண்டு பேருக்கு இன்றைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுதலை வழங்கப்பட்டுள்ளது. சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறை கைதிகளே இவ்வாறு விடுவிக்கப்பட்டனர். அவர்களது தண்டப்பணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வவுனியா சிறைச்சாலை அத்தியட்சகர் ரங்கன பெரேரா தெரிவித்துள்ளார்.